மர்ம வெடி சத்தம் மூன்று முறை அதிபயங்கர சத்தம் நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் உணர்ந்த பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் இன்று ஜூன் முப்பதாம் தேதி இன்று திங்கட்கிழமை மதியம் பன்னிரண்டு மணி இருபத்தி ஆறு நிமிடத்திற்கு துல்லியமாக மூன்று முறை இடைவிடாத மிகுந்த வெடி சத்தம் கேட்பதாகவும், அது தாராபுரம் மற்றும் அதன் சுற்றியுள்ள பகுதிகளில் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பல கிலோமீட்டர்கள் வரை உணரப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த திடீர் சத்தங்கள் பெரும் புயல் தாக்கம் அல்லது பூகம்பம் போன்றவை உணர்வை ஏற்படுத்தியது. பொதுமக்கள் திடுகிடுகிட்டு அச்சத்தில் வீடுகளில் இருந்து வெளியே ஓடி வந்தனர். பள்ளி, அலுவலகங்கள் மற்றும் கடைகளிலும் பரபரப்பு நிலவியது. எங்கிருந்து வந்தது இந்த சத்தம்? இது தொடர்பாக அதிகாரப்பூர்வமாக எந்தவிதமான அறிவிப்பும் வெளிப்படாத நிலையில் வருவாய்த்துறை மற்றும் காவல்துறையினர் இந்த சம்பவத்தை தகவலறிந்து விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். இது பாதுகாப்பு துறையில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை வேடிக்கையை டெஸ்ட் எக்ஸ்பிளைன்ட் தாண்டி தாராபுரத்திற்கு அருகிலுள்ள மலைப்பகுதிகளில் சட்டவிரோதமாக சுரங்க வேலைகளில் பயன்படுத்துவதாகவும் பயன்படுத்தப்படும் வெடிகுண்டுகளின் சத்தமா என்பது பலர் சந்தேகமாக உள்ளது. இந்த வெடிச்சத்தம் எங்கிருந்து வந்தது? இந்த இயற்கை சத்தமா அல்லது மனிதர் ஏற்படுத்திய என்றென்றும் தெளிவான அதிகாரிகள் விளக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். பயந்த மக்கள் மனதில் பல்வேறு சந்தேகங்கள் எழுந்துள்ளன. அதிகாரிகள் உடனடியாக அறிக்கை வெளியிட வேண்டும் என வலியுறுத்துகின்றார்கள். இது சுமாராக ராணுவ விமானம் வேகமாக பறக்கும் போது கேட்கும் சத்தம் போல இருக்கிறது. ஆனால் மூன்று முறை அதே சத்தம் வந்தது அதிர்ச்சிக்குள்ளாகிறது விட்டும் சில சமயம் அதிர்ந்து போனது இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.